கைப்பிடிகள் இல்லாத சிறிய பாலம் வாகனம் மற்றும் கால்நடை பயணிகளுக்கு பீதியாகிறது. கஞ்சிக்குழி கிராம பஞ்சாயத்து 18ஆம் வார்டு கடந்து செல்லக்கூடிய பெண்ணெடுத்தான் தட்டைக்கல்லு சாலையில்தான் மிகப்பெரிய ஆபத்துக்கள் பதுங்கியிருப்பது. ஆலப்புழை மதுரை மாநில நெடுஞ்சாலை கடந்து செல்லக்கூடிய தட்டைக்கல்லிலிருந்து பெண்ணெடுத்தானுக்கு மிக எளிதாக செல்லக்கூடிய சாலைதான் இது. இந்த சாலையின் கைப்பிடிகள் இல்லாததும் சிறிய பாலத்தில் வாகன கால்நடை பயணம் ஆபத்தாக தொடர்கிறது. வாகனங்கள் இந்த பாலத்தில் கடந்து செல்லும் போது கால்நடை பயணிகளுக்கும் கடந்து செல்ல இயலாத நிலை தொடர்கிறது.
തട്ടേക്കല്ല് പൊന്നെടുത്താൻ റോഡ് ആണ് നമ്മളീ നിൽക്കുന്നത്. അപ്പോൾ ഇവിടെ നിരവധി വാഹനങ്ങൾ കടന്നു പോകുന്ന ഈ റോഡിൽ ഒരു കൈവരിയില്ലാത്ത ഒരു വലിയ പാലമാണുള്ളത്. ഭയങ്കര രണ്ട് സൈഡും അഗാധമായ ഗർത്തങ്ങളാണ്. അപ്പം ഒരുപാട് സ്കൂൾ കുട്ടികളും അംഗനവാടി കുട്ടികളും എല്ലാം ഇതിലെ എപ്പോഴും യാത്ര ചെയ്യുന്നതാണ്. അപ്പോൾ ഭയങ്കര അപകടം ക്ഷണിച്ചു വരുത്തുന്നതാണ്. പല പിള്ളേരും സൈക്കിളിലൊക്കെ താഴെ പോയിട്ടുണ്ട്. വലിയ അപകടങ്ങൾ ഉണ്ടായിട്ടുള്ളതാണ്. പക്ഷേ പഞ്ചായത്ത് അത് വേണ്ട വിധത്തിൽ ഇതുവരെയും അത് ശ്രദ്ധിച്ചിട്ടില്ല. അടിയന്തരമായിട്ട് അതിന് കൈവരി കെട്ടി അവിടെ മതിൽ സംരക്ഷണം നൽകേണ്ടതാണ്.
நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ள ஒரே ஒரு சாலை தான். ஏராளமான ஸ்கூல் வாகனங்கள், அங்கன்வாடி குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் இதன் வழியாகத்தான் கடந்து செல்வது. உடனடியாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நியூஸ் பீரோ, பழையரிகண்டம்.